கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதின் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். தேவனுக்கு பயப்படுவதனால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை இவ்வசனம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. கர்த்தருக்கு பயப்படுவது என்பது அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிவதாகும். அப்படி நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோமானால் நமக்கு கிடைக்கும் முதல் ஆசீர்வாதம் நீதியின் சூரியன் நம் வாழ்வில் உதிக்கும். நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் வரும்பொழுது இருளான வாழ்வு வெளிச்சமாக மாறும், அநீதியான வாழ்வு நீதியாக மாறும். தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் நாம் மாறுவோம். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோமானால் நமக்கு கிடைக்கும் இரண்டாவது ஆசீர்வாதம் ஆரோக்கியம் உண்டாகும். சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். சரீரத்திலும் ஆத்துமாவிலும் உண்டான காயங்கள், பிணிகள், சுகவீனங்கள், பலவீனங்கள் எல்லாம் மாறி தெய்வீக சுகம் உண்டாகும். இயேசுதாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோமானால் நமக்கு கிடைக்கும் மூன்றாவது ஆசீர்வாதம் நாம் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவோம். செழிப்பையும் வளர்ச்சியையும் பெற்று ஈசாக்கை போல வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாய் மாறுவோம். குட்டையைப் போல தேங்கி விடாமல் நதியைப் போல ஓடிக்கொண்டிருப்போம். வெளியே புறப்பட்டு போய் சுவிசேஷம் அறிவித்து பிறரையும் ரட்சிப்புக்குள் நடத்துவோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கீழ்ப்படிவதனால் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. அதை உணர்ந்து கீழ்ப்படிந்தால் நன்று. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.